அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பாவமன்னிப்பு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை 5 நேர தொழுகைக்கு பிறகும் இந்த ஒரு துவாவை தவறாமல் போட்டு கேளுங்க. அல்லாஹு சுப்ஹான தஆலா நம்ம அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. ஆமீன். இப்போ வாங்க அந்த துவாவை பார்க்கலாம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை விட உனது மன்னிப்பு மிக விசாலமானது. எங்களது நற்செயல்களை விட உனது கருணையை நாங்கள் மிக நம்புகிறோம். யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே மிக மன்னிப்பவன், மன்னிப்பதையே நீ விரும்புகிறாய். ஆதலால் எங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் தவறுகளையும் எங்கள் அறியாமையையும் எங்கள் காரியத்தில் நாங்கள் செய்த விரயத்தையும் இன்னும் எங்களிடமுள்ள குற்றங்களில் எவைகளையெல்லாம் எங்களை விட நீ அதிகம் அறிந்தவனாக இருக்கின்றாயோ அவைகளையும் நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், துன்பத்தின் கொடுமை, துர்பாக்கியத்தின் பிடி, விதியின் தீங்கு, விரோதிகள் எங்களை பார்த்து சிரிப்பது ஆகியவை எங்களை அணுகாதிருக்க உன்னை காவலாக்குகிறேன். யா அல்லாஹ், எங்கள் காரியங்களை சுலபமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை முஸ்லிமாக வாழ செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை முஸ்லிமாக மரணிக்க செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தை நய வஞ்சகத்திலிருந்தும் எங்களுடைய நாவை பொய்யிலிருந்தும் எங்கள் கண்களை திருட்டு பார்வையிலிருந்தும் சுத்தமாக்கி வைப்பாயாக. ஏனென்றால் கண்களின் மோசடி பார்வையையும் நெஞ்சங்கள் மறைத்து வைத்திருப்பவைகளையும் நீதான் அறிவாய். யா அல்லாஹ், செவிடு, ஊமை, வெண்குஷ்டம், பைத்தியம், கருங்குஷ்டம் எவ்வித நோய்களிலிருந்தும் நீயே பாதுகாக்க வேண்டும். எங்கள் துவாக்கள் அனைத்தையும் நீ அங்கீகரித்து எங்களுடைய துவாக்களை கபுல் செய்வாயாக. இனி உன் மீதே எங்கள் நம்பிக்கை. உன்னுடைய உதவி கொண்டே அல்லாமல் எந்த ஒரு நன்மை செய்ய ஆற்றலோ எந்த ஒரு தீமையை விட்டு தப்பிக்க சக்தியோ எங்களுக்கில்லை. நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் எத்தனையோ பாவங்கள் செய்திருப்போம். இன்ஷா அல்லாஹ் 5 நேர தொழுகைக்கு பிறகும் இந்த ஒரு பாவ மன்னிப்பு துவாவை நீங்கள் தவறாமல் போட்டு கேளுங்க. ஆமீன்னு சொல்லுங்கள். அல்லாஹு சுபஹான தஆலா நம்ம அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ போய் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.